வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா கருணைக்கிழங்கு குழம்பு தான் இன்னைக்கு நான் வந்து வைக்க போகிறேன். இந்த கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ கிராமத்துலலாம் வந்து எப்படி குழம்பு வைப்போமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நான் வந்து கருணைக்கிழங்கு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கிழங்கு வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ இந்த கிழங்கை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு வைக்கணும். இப்போ நான் வந்து வேக வச்சிடுறேன். கிழங்கு வேக போட்டுட்டேன், வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடுறேன். குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வெளியில தான் வந்து நான் குழம்பு வைக்கலான் இருந்தேன். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட் வந்து பாடிட்டு இருக்குது, ரொம்ப சவுண்டாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழம்பு வந்து நான் உள்ளே இருக்கிற கிச்சனில் தான் இப்போ நான் வந்து தாளிக்க போகிறேன். சட்டி அடுப்பில் வச்சுட்டேன், சூடாயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் ஜீரகம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூட வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து ரெண்டு பெரிய தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிட்டாலே போதும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், மஞ்சள் தூள், இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் சேர்க்கறது பிடிக்கலன்னா நீங்கள் தேங்காய் வந்து சேர்க்க வேண்டாம். தேங்காய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். மசாலா கூட நம்ம வேக வச்சு வச்சிருக்க கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மசாலா கூட கிழங்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் அந்த கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு சேர்த்து மசாலா கூட நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. திக்காக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து கம்மியாகவே வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்க நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கலங்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பரான கருணக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். குழம்பு வந்து இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம சுட சுட சாதத்தை கூட அப்படியே பசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வச்சது மாதிரியே நீங்களும் வந்து கருணக்கிழங்கு குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த கருணக்கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த கிழங்கு வந்து அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் டைமில் வந்து நிறைய பிரச்சனை வந்து வரும். இந்த கிழங்கு வந்து நம்ம நிறைய வந்து சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து வராது. அதனால் கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து இந்த கருணக்கிழங்கு வந்து அடிக்கடி வந்து சமைச்சு சாப்பிடுங்க. நான் வச்ச இந்த கருணக்கிழங்கு குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.